Aghorie Astro T V கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.
இன்றைக்கி நம்முடைய கருத்தரங்கத்திற்குடைய சிறப்பு அழைப்பாளர் ஐயாவை கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதம் ஐயாவை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். சில தவிர்க்க முடியாத காரணத்தினால ஐயானால் அட்டன் பண்ண முடியல. அதனால் வந்து சென்னிமலை சித்தர் Erode Gopu ஐயா அவர்களை நம்முடைய saravanabava ஜோதிட அறிவாலயத்துக்கு வந்தது நம்மளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பெருமை. ஐயா அவர்களை வருக வருக என உங்களுடைய கைகளை தட்டி கொஞ்சம் ஆரவாரம் பண்ணுங்கள். ஐயாவை வந்து நம்ம வருக வருக என நம்ம அன்போடு நம்ம வரவேற்கலாம். ஐயா அவருக்கு ஒரு சிறிய ஒரு மரியாதை நிமித்தம், ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே இன்றைக்கி ஜோதிடத்தில் நிறைய வழிகாட்டியாக ஐயா இருக்கார். எல்லா ஜோதிடர்களுக்குமே அவருடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது நிறைய நல்ல, அதாவது ஆர்வத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்குமே ஐயா அவர்கள்லாம் ஒரு பெரிய வழிகாட்டி. அப்போ ஐயாவுக்கு நம்மளும் இந்த இடத்த ஒரு மரியாதை நிமித்தம் பண்ணுறது, நம்ம இடத்துக்கு வர்றதும் ஒரு சென்னிமலை சித்தர் நம்ம இடத்துக்கு ஒரு முருகனோட இடத்துக்கு வர்றது நம்மளுக்கு ஒரு சிறப்பு. ஐயா அவர்களை வணங்கி வரவேற்கிறேன். ஐயா அதை எடுத்து அப்படியே வச்சுக்கலாங்க ஐயா, நீங்கள் உட்காந்துக்கிட்டு அப்படியே கூட பேசிக்கலாம். இல்லை இல்லைங்க வேணாம், நீங்கள் இதை எடுத்து கூட கீழே வச்சிடலாங்க ஐயா. இல்லை அப்படியே கூட கொஞ்சம் சவுண்ட் இல்லாமல் இருங்க எல்லாருமே.
வணக்கம் நண்பர்களே. சென்னிமலை ஆண்டவனின் அரும் பெரும் கருணையினாலும் என் குருநாதர் மணியனையாவையும் வணங்கி இந்த saravanabava ஜோதிட அறிவாலயத்தில் இன்றைக்கி ஏதேனும் ஒரு நல்ல கருத்துக்களை உங்களுக்கு கொடுக்க முடியறதுக்கு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நம்ம barani bharathi ஐயா எல்லா ஜோதிடரும் வளரணும், எல்லாரும் ஒரு அறிவை பெற்று, அதாவது நாலு பேர்த்துக்கு தெரிகிற அளவுக்கு ஒரு புகழ் விஷயத்துலையும் ஒரு வீடியோ விஷயத்துலையும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு கூட்டத்தை அவர் ஏற்பாடு பண்ணி கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாவது கூட்டமாக இதை நடத்துகிறாரு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ஜோதிடம் அப்படின்னா நீங்கள்லாம் யாரோ என்னவோ நமக்கு தெரியாது. ஆனால் ஏதாவது ஒரு நல்ல கருத்துக்களை ஏதோ ஒன்று கிடைக்கும் அப்படின்னு நம்பி தான் இந்த மாநாடு, இந்த கூட்டம் இதுக்கெல்லாம் வர்றீங்க.
அப்போ வரக்கூடிய ஜோதிடர்கள் நிச்சயமாக என்ன பண்ணணும்னா, ஏதோ ஒரு நல்ல கருத்துக்களை ஒன்றையோ ரெண்டையோ ஏதோ நம்மளால் முடிஞ்ச கருத்துக்களை சொல்லிடணும். அது வந்து எந்த முன்னாடி எந்த ஒரு முன்னுரை கின்னுரை எதுவுமே தேவையில்லை. நம்ம ஒரே வார்த்தை வகுப்பு எடுக்கும்போது இதுதான். இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட கலந்துக்கிறப்பையும் இவ்வளோ தான் வார்த்தை. அப்போது ஜோதிடத்தில் என்ன பார்க்கணும், ஜோதிடம்னா எப்படி? இப்போது அவர் வந்து ஒரு பிரசன்னம் கேட்டார். இப்போ பிரசன்னத்தில் ஜாமக்கோல் பிரசன்னம் வலிமையானது அப்படின்னு சொல்கிறீங்க, ரைட். ஜாமக்கோல் பிரசன்னம் அந்த ஒரு கேள்விக்கு உண்டான பதிலை சொல்லுது, அருமை, எந்த முறையுமே தப்பு இல்லை. பட் ஒரே பிரசன்னத்தை வச்சுக்கிட்டு அவரை பற்றி முழுக்க சொல்ல முடியுமா? இன்றைக்கி வந்து ஒரு கேள்வியில் கவிப்பு வந்துருச்சு, அல்லது ஏதோ ஒரு சம்திங் இருக்குன்னு வச்சுக்கோங்க நமக்கு. அதனால இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு இல்லை அப்படின்னா, இசைத்துறைங்கிறது ரெண்டு மூணு மாதத்தில் இருக்கக்கூடியதா இருக்கக்கூடியதா இல்லை. அப்போ இசைத்துறையில் போய் ஜா சாதனை பண்ணணும் அப்படின்னா ரொம்ப வலிமையான ஒரு வாய்ப்புகள் வேணும் இல்லையா? அப்போ என்ன இன்னைக்கு அவர் கேட்ட நேரத்துக்கு என்ன கோச்சாரம் ஓடுது அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நீங்கள் ஏ டு ஜெட் சொல்ல முடியும். அது பேர் ஆண்டவர் பிரசன்னம்னு பேர். அதைத்தான் நம்ம வகுப்பாக எடுத்துருக்குறோம். நீங்கள் வச்சுக்கிட்டே சொல்லலாம். என்னுடைய முன்னாள் நான் போன வருஷம் நடத்தின மாநாட்டில் ஒருத்தருக்கு இப்படி தான் ஒரு கேள்வி கேட்டார், ஜாதகம் இல்லாமலே பலன் சொல்ல முடியுமா? உடனே ஆண்டவர் பிரசன்னம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ அவர் கேட்ட நேரத்துக்கு ஒரு பிரசன்னம் போடும். இப்போ அவர் கேட்ட நேரத்தில் போட்ட பிரசன்னம் என்னென்னா, இது ஆண்டவர் பிரசன்னங்க. அவர் வந்து பன்னெண்டு இருபத்தி ஒம்பது கேட்டிருக்கார். என்ன பேருங்க உங்கள் பையனோட பேர்? சரி, இது வந்து பாருங்கள், அவர் பன்னெண்டு இருபத்தொம்போது கேட்டிருக்காரு. மீன லக்கணத்தில் அவர் கேள்வி கேட்டிருக்காரு. கட்டாயம் அவங்க வீட்டில் மீனம், மிதுனம், கன்னி, தனுசு இந்த ராசி லக்கணங்கள் கட்டாயம் இருக்கும். லக்கணத்திலே ராகு இருக்குது. நீங்கள் ரொம்ப எளிமை, ஒன்றுமே இல்லை. ஜோதிடம் ஒன்றுமே இல்லைங்க. எதை வச்சு வேணாலும் அடிக்கலாம், எதை வச்சு வேணாலும் அடிக்கலாம். நீங்கள் ஒன்றும் இல்லை, அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினொ பன்னெண்டு இருபத்தொம்போது பிஎம் பரமத்தி வேலூர், இவ்வளோ தான். இதை அப்படியே போட்டுக்குங்க. இவ்வளோதாங்க ஆண்டவர் பிரசன்னம். இதை போட்டுக்குங்க, வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி என்னென்ன என்னென்ன திதி? இன்றைக்கி மேசமும் சிம்மமும் திதி சூனியம், ஒரு இன்ட்டு போட்டுக்குங்க. மேசமும் சிம்மமும் திதி சூனியம், ஒரு இன்ட்டு போட்டுக்குங்க. ரெண்டாம் இடம் வருமானம் பண்ணல, இது வரைக்கும் வருமானத்தில் செட்டில் ஆகலை. எஸ்ஆர்னோ? இங்கே வாங்க, இங்கே வாங்க, கிட்ட வாங்க.
இது வரைக்கும் வருமானத்தில் செட்டில் ஆகலை. உங்கள் உங்கள் சன்னு எஸ்ஆர் நோ? என் என்ன வயசாகுது?
இல்லை, செட்டில் ஆகல, செட்டில் ஆகல. இருபத்தி ரெண்டாவது.
சரி, இன்னும் வருமானத்தில் செட்டில் ஆகலை. ஏன்னா ரெண்டாம் இடமே திதி சூனியம். அப்போ ரெண்டாம் இடம் திதி சூனியம்னா கண்ணு கண்ணாடி போடணும், பல்லுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லை, குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் கிடையாது அப்படின்னு அர்த்தம். எஸ்ஆர் நோ?
பெரிய அளவு இல்லை.
பெரிய அதான் அது பேர் தான் முன்னேற்றம் இல்லை. அதே மாதிரி லக்னத்திலேயே ராகு இருக்குது. பையன் ஒரு ஆசைக்குரியவன். இன்றைக்கி மீன லக்னத்தில் ராகு இருக்குதா? அந்த ராகு உத்திரட்டாதி நட்சத்திர சாரத்தில் இருக்கார். உத்திரட்டாதி நட்சத்திர சாரத்தில் இருக்கார். அப்போது பையன் ஒரு ஆசைக்குரியவர். இந்த லக்னம் வந்து அந்த ராகுவை தாண்டி வந்திருக்குது. இப்போ பையனுக்கு என்ன ஆகுதுன்னா, தான் படித்த படிப்பு மேலேயே ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை நிலவுது.
கரெக்டு Yes sir,
எஸ்ஆர் நோ? உங்களை எனக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியுங்க.
ஏன்னா இதை தெரிஞ்சுக்கணும். தான் படிச்சிருக்கிறான், ஆனால் தான் படித்த படிப்பு மேலே என்ன ஆகலை, நம்பிக்கை ஏற்படல. ஏன்னா ராகுவை தாண்டி லக்கணம் போயிடுச்சு. ராகுவுக்கு முன்னாடினா ராகுவை நினச்சே யோசிச்சுட்டு இருப்பான். ராகுவை தாண்டி என்ன ஆகி போச்சு, லக்கணம் அந்தவங்க போயிடுச்சு. அப்போ என்ன பண்ண முடியல? படித்த படிப்பு வேலை செய்யுமா, இதுக்கு வேலை கிடைக்குமா, இது கேம்பஸ் இன்டர்வியூ உண்டா, போனால் ஜெயிக்க முடியுமா, இதை ஏன்டா இப்போ எடுத்தோம்?
அப்படிதான், அதான் அதான் உண்மை ஐயா.
எப்படி நண்பர்களே? நான் ஐயா சொன்னதை தப்பு சொல்ல, இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும். அது அந்த ஜாமக்கோல் பிரசனத்தில் அது ஒரு கேள்விக்கு உண்டான பதில் அது சொல்லலாம். அதெல்லாம் வந்து எந்த தவறும் அதுக்கு எடுத்து நூறு சதவீதம் நான் நான் கைதட்டம் பாராட்டுறேன். ஆனால் இதையும் தாண்டி ஒரு முறை இருக்குது. நீங்கள் எல்லோரும் எளிமையாக ஜோதிடத்தில் நீங்கள் எளிமை தானே கேட்குறீங்க. இப்போ பிரசனத்தை போடுங்க, இப்போ பிரசனத்தை போடுங்க. அந்த ரெண்டாம் ரெண்டாம் இடம் திதி சூன்யமாக இருக்குது. ரெண்டாம் அதிபதியான செவ்வாய் போய் நீசமாகி போயிட்டார். அப்போ அவனும் வருமானம் இல்லைன்னு சொல்கிறல, என்ன பெரிய பிரச்சனை? குடும்பாதிபதி போய் நீசம் வக்கரத்தில் இருக்கிறாரு. குடும்பாதிபதி நீச வக்கரத்தில் இருக்கிறாரு. அப்போ வருமானம் பண்ணிக்கல, குடும்பத்துலேயும் நிம்மதி இல்லை. இவங்க குடும்பத்துலேயும் என்ன ஆகலை, இன்னும் பெரிய முன்னேற்றம் எதுவும் கிடைக்கல. எஸ் ஆர் நோ? மூணாம் இடத்துல குரு இருக்குது. அது லக்னாதிபதி போய் வக்கரமாக இருக்குது. பையனே பிடிவாதக்காரன், பையனே பிடிவாதக்காரன். அப்போ மூணாம் இடத்துல போய் குரு இருக்குது. மூணாம் அதிபதியான சுக்கிரன் அவர் போய் பன்னெண்டில் இருக்கிறாரு. அப்போ மூணாம் இடம் வீரியம் விஜயம் வெற்றி. அப்போ ப்ளஸ் டூவில் எதிர்பார்த்த மார்க் கிடைக்கல. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறான், இல்லைன்னா டிப்ளமோ படிக்கிறான், இல்லைன்னா இன்ஜினியரிங் படிக்கிறான், இதுதான் படிப்பான்.
Engineering computer science
S R no? ஏன்னா அஞ்சுலேயே செவ்வாய் இருக்குது, அஞ்சுலேயே செவ்வாய். இதை தவிர அவன் எதுவும் படிக்க மாட்டான். இதை தவிர ப்ளஸ் டூவில் கேட்டால் எதிர்பார்த்த மார்க் இல்லை. Yes or no?
yes sir.
அதே மாதிரி மூணாம் இடம் சீட்டு, M L M, share market, crypto currency, அடுத்தவனுக்கு பணம் கொடுத்து வாங்குறது. இது லக்னாதிபதி போய் அங்கே உட்காந்துருக்குது. இது எது பண்ணாலும் இவரும் உருப்பட மாட்டார், இவங்க அப்பாவும் உருப்பட மாட்டார்.
கொடுத்தா அவருக்கு வராது. எஸ் ஆர் நோ?
இந்த மாதிரி இந்த சீட் தான்
எதுவும் போடல. நாலாம் இடம் தன்னுடைய சொத்துக்கள். மூணுலேயே குரு வக்கரமாக இருக்குது. மூணுலேயே குரு வக்கரமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுவான் இவன்? ஓடுறது, ஒடியாடுறது, துரு துருன்னு இருக்கிறது, விளையாட்டு மேலே ஒரு ஆர்வம் இருக்கிறது, இதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே இவனுக்கு இருக்கும். சின்ன வயசுலேருந்தே இருக்கும். ஆனாலும் இந்த புதனானவர் போய் சூரியனோட அஸ்தமனமாக இருக்கிறதுனால இன்ஜினியரிங் பாடத்தில் எம் த்ரீ அல்லது எம் ஃபோரில் மார்க் குறைஞ்சி போயிடும்.
அரியர் வச்சு தான் படித்தேன்.
ஆரியர் பார்த்தீங்களா? எப்போ இன்ஜினியரிங் படிக்கிறதே நமக்கு தெரியாது, அதில் போய் எம் த்ரீயா? இப்போ வர லேட்டஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் பலன் சொல்லணும். நம்ம வயசானவங்களுக்கு பலன் சொல்கிறதெல்லாம் இனிமேட்டு செல்லாது. அவன் வந்து உட்காந்துருப்பான், அங்கிள் நீங்கள் வந்து பாடம் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து ஒரு பரிகாரம் சொல்கிறீங்க, இந்த ஸ்லோகம் சொல்கிறீங்க, இதுக்கு பதில் கொரியனில் இந்த பிட் இருக்குது, இந்த கொரியன் பிட்டை கேட்டால் என் மனசு சரியாயிருமா அப்படின்னு கேட்குறான். அப்படின்னு கேட்குறான். அப்புறம் என்ன தெரியுமா இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களோட கேள்வி, சார் என்ன படிக்கணும் அப்படின்னு கேட்குறதில்ல, எதை படித்தா லட்ச ரூபா கோடி ரூபா வரும். இப்போ நம்ம நம்ம ஆஃபீஸில் ஒரு பத்து முப்பது பேர் உட்காந்துருப்பான். இவன் ஒரு ஒரு இருபதாவது ஆளாக வரான்னு வச்சுக்கோங்களேன். பார்த்துட்டு, ஏன் அங்கிள் இந்த மாதிரி வருமானம் வந்தால் நான் ஜோதிடமே கூட கற்றுக்கிறேங்க. அப்படி ஒரு அமைப்பு. இப்போ நாலாம் இடத்துல மாந்தி இருக்குது. இவர் கேட்டதில் நாலாம் இடத்துல நிற்கலாமா சார்? இல்லை உட்காருங்க, உட்காந்து பேசுவோம். நாலாம் இடத்துல மாந்தி இருக்குது. நாலாம் இடத்துல மாந்தி. அப்போது உடனே நீங்கள் மாந்தி கொடுத்த சாரநாதனை கொஞ்சம் கவனிக்கணும். அது மிருக சீசனுடைய தன்மையில் இருக்குது. மூணு எட்டு. அப்போ உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறதோ, கொஞ்சம் வயசில் இறந்து போனவங்களோ, இந்த தாய் வழியில் இவங்க தாய் வழியில் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இருதயம் சம்மந்தமான பிரச்சனையுடையவங்க இருப்பாங்க. இருக்கிறாங்களா?
சின்ன வயசுல எங்கள் வீட்டில் தான் இருந்துருக்கா பாப்பா.
பாப்பா உங்கள் வீட்டில் இறந்து விட்டாங்களா?
சின்ன ஒரு அஞ்சாறு வயசுல இறந்து போச்சு.
இறந்து போச்சு போதுமா? அந்த மாந்தி நாலில் இருக்குது. இவங்க வீட்டில் மூணு எட்டுக்குரிய சாரத்தில் இருக்குது. இவனை விட தங்கச்சி,
இருபத்தி இல்லை எனக்கு.
உங்கள் தங்கச்சி, இவங்க அத்தை, அது போய் இறந்துருக்கு. சின்ன வயசில் இறந்து, கொஞ்சம் வயசில் இறந்து போகிற குடும்பம். இப்போ நாலில் மாந்தி இருக்குது. நாலில் மாந்தி இருக்குது. பிரச்சனை ரீதியில் நாலில் மாந்தி இருந்தால் சல்லிய தோஷம்னு சொல்கிறீங்களே, சல்லிய தோஷம் எப்படி கண்டுபிடிக்கிறது? நாலில் மாந்தி இருந்தால் நான் சல்லிய தோஷம் இப்படி இருக்குது, எலும்பு இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னா எங்கே இருக்குது, எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஒரு திசை இருக்கா? அதுக்கு ஒரு திசை வேணுமா இல்லையா? இந்த இடத்துல இருக்குது, இத்தனாவது அடியில் இருக்குது, இத்தனாவது மீட்டரில் இருக்குது அப்படின்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? அப்போ தானே அது கரெக்டு. அது எனக்கு கரெக்டு, ஐயாவுக்கு கரெக்டு. கற்றுக்கிற மாணவர்கள் இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக இப்போ இவர் போனால் வேணால் கண்டுபிடிச்சிடுவார், இத்தனாவது மீட்டரில் இங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய பார்க்குறார் வாஸ்துல saravanabava பாரதி ஐயா நிறைய பார்க்குறாரு, நாமளும் நிறைய வாஸ்துல பார்க்குறோம். நிறைய விஷயங்கள் நம்ம போனோன்னா கண்டுபிடிச்சி எடுத்தே கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல இத்தனாவது மீட்டரில் இந்த திசையில் இருக்குது அப்படின்னு. இப்போ இவருக்கு நாலில் மாந்தி இருக்குது. அப்போ இவருக்குன்னு பூர்வீக சொத்து ஏதாவது இருந்தால், பூர்வீக சொத்து ஏதேனும் இருந்து அது காடு தோட்டங்கள் இருந்தால் அந்த சொத்தில் முன்னோர்களை புதைச்சது இருக்கும்னு அர்த்தம். இல்லைன்னா பக்கத்தில் போய் திரும்புகிற இடத்துல சுடுகாடோ அல்லது சமாதியோ இருக்கும்னு அர்த்தம். பக்கத்து காட்டுக்காரன்.
அப்படி
பூர்வீக சொத்து என்ன சொத்து உங்களுக்கு?
பாட்னர் இருக்கிறாங்க.
என்ன சொத்து? வீடா காடா? அப்போ வீடுன்னா இதில் தான் ஒரு வித்தியாசம் இருக்குது. வீடுன்னா தலை குழந்தைய போச்சிருப்பான்னு தெரியாது. அப்போ அந்த குடும்பம் என்ன ஆகல, வழி வழியாக முன்னேற்றம் இல்லாமையே அந்த வீடு இருக்குது. வழி வழியாக முன்னேற்றம் இல்லை. இப்போ காடுன்னா சமாதி வச்சுருப்பாங்க, வீடுனா தெரியாது. அப்போ அந்த வீட்டில் ஒரு முன்னேற்றம் இருக்கா? இல்லை. அதே மாதிரி நாலாம் இடங்கிறது கல்வி, அதனால தான் ப்ளஸ் டூவில் அதிக மார்க்கு இல்லைன்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி நாலாம் இடம் தந்தையின் ஆயுள், அதில் போய் மாந்தி இருக்குது. அப்போ தந்தையின் ஆயுளுக்கு ஒரு கண்டம் வந்து தப்பிப்பார்னு இருக்குது. தந்தை ஒன்று ஆயுள் கண்டம் வந்து தப்பிக்கணும், அதை விட்டால் கடனால் அவமானப்படணும்னு இருக்குது. இந்த ரெண்டு விஷயங்கள் நடக்கணும். என்ன நடந்திருக்குது?
கடன் இருக்குது. ஆனால்
கடன் இருக்குது. சரி, அதே மாதிரி நாலாம் இடங்கிறது தன்னுடைய தாய். நாலாம் அதிபதியான புதன் அவர் போய் இருக்கிறது பத்தில். அப்போ தாய் கூட பிறந்தவங்க ரெண்டு பேர் வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இருக்கிறாங்களா?
அம்மா கூட போனால் அஞ்சு பேர் தான்.
அவங்க அம்மாவோட பிறந்தது. அதில் மூணு பெண்கள் ரெண்டு ஆண்களா? எஸ் ஆர் நோ? அவ்வளோதான். இப்படி இல்லைன்னா அப்படி போயிடும். அதை விட்டா அவங்க தாத்தாவுக்கு எப்படி இருக்கும்? அஞ்சாம் அதிபதி அல்லது பன்னெண்டாம் அதிபதி சனி சந்திரனோடு இருக்கிறனால இவங்க அம்மா வழி தாத்தா வழியில் யாருக்கா ரெண்டு தாரம் ரெண்டாம் தாரம் அமைப்பெல்லாம் வரலாம். சரி, அதே மாதிரி அஞ்சாம் இடங்கிறது தன்னுடைய காதல், உயர்கல்வி, தாத்தா, பூர்வீக சொத்து, குலதெய்வம் இதெல்லாம் சொல்கிறது. அஞ்சுலேயே செவ்வாய் இருக்குது. அப்போ பூர்வீக சொத்து இருக்குது, வக்கரமாக இருக்குது, தடப்பிரச்சனை இருந்தது, இடப்பிரச்சனை இருந்தது, அதையெல்லாம் சரி பண்ண வேண்டிய சூழ்நிலை இவங்க தாத்தாவுக்கோ அல்லது இவங்க தந்தையாருக்கோ அல்லது இவருக்கு தான் இந்த ஜாதக தந்தையாருக்கு இருந்து அதை சரி பண்ணி வாங்கியிருக்கார். நீச வக்கரம். நீச பங்கம்னா என்ன தெரியுமா நண்பர்களே? நீச பங்கம்னா ஒன்றை இழந்து ஒன்றை பெறுவது. விருச்சிக லக்னம், சந்திரன் வந்து லக்னத்தில், செவ்வாய் லக்னாதிபதி வந்து அங்கே கூடையே இருக்குது. என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? இது நீச பங்கம் தானே. ச சந்திரன் நீசம், செவ்வாய் அங்கே இருக்குது, நீச பங்கம் இதானே. தன் வாழ்க்கையை இழந்துட்டார். யார்? நம்ம மோடி ஐயா. ஆட்சியை பெற்றுட்டார்.
தன் வாழ்க்கையை இழந்துட்டார். தந்தை ஆகும் பாக்கியத்தை, ஒன்பதாம் விருச்சிக லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி நீசம், தந்தை ஆகும் பாக்கியத்தை விட்டு கொடுத்துட்டார். இந்த நாட்டிற்கே தந்தை, முதல் குடிமகன், இந்த நாட்டிற்கே பிரதமராக இருக்கிறார். இதுதாங்க நீச பங்கம். நீச பங்கத்துக்கு உண்டான விஷயம் என்னன்னா, சார் நீசபங்கம் நீச என்னடா நீசபங்கம் வேலை செய்ய, அட நீசபங்கம்னா விட்டு தொலைங்களாண்டா அப்படின்னா, அது கேந்திரத்தில் இருந்தா நீச பங்கம் அது இதுன்னா ஒன்றும் இல்லை. ஒரு மனைவி செத்து போச்சு, ஏழாம் அதிபதி நீசம் செத்து போச்சு, இன்னொரு பொண்டாட்டி கட்டிக்கிறேன், நீச பங்கம். ஒன்றை இழந்தால் தான் பெற முடியும். நாலாம் அதிபதி நீசம்னா ஒரு இடத்துல ஃபெயில் ஆவ, ஒரு இடத்துல ஃபெயில் ஆவ, கவலைப்படக்கூடாது. அடுத்து அந்த பையன் என்ன பண்ணணும், படுறா அப்படின்னு தட்டி விட்டோம்னா அவன் எங்கேயோ போயிடுவான். ஏன்னா நீச பங்க ராஜயோகம்ங்கிறான். அப்போ ஒருத்தன் படித்து நாலாம் இடம் கெட்டு போச்சு, புதனும் கெட்டு போச்சுன்னா ப்ளஸ் டூவில் வர்றான், ஒரு மார்க் கம்மியாகி போச்சு, அல்லது ஒரு சப்ஜெக்ட் போயிடுச்சு. உடனே அந்த பையனை பார்த்து நீ எல்லாம் படிக்க லாய்க்கே இல்லை, போய் தொலை வேலைக்கு அனுப்பக்கூடாது. தயவு செய்து அனுப்பாதீர்கள், தயவு செய்து அனுப்பாதீர்கள். அவனை என்ன பண்ணுங்க, அடுத்த படிப்பை படிக்க வைங்க. அவனுக்கு படிக்க வச்சிங்கன்னா இந்த நீசபங்க ராஜயோகம் உங்களுக்கு கட்டாயம் என்னாகும், வேலை செய்ய. நீச பங்கம்னா ஒன்றை இழந்து இன்னொன்றை பெறுதல் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அஞ்சில் செவ்வாய் இருக்குது. அப்போ செவ்வாய் வந்து அஞ்சாம் அதிபதியான சந்திரன், அவரும் போய் சனியோடு இருக்கிறாரு. சனி சந்திரனே மாறுதலுக்கு உண்டான கிரகம். அதனால தான் இவர் என்ன சொல்கிறாரு, ஒரு பெண் கிரகம், பெண் குலதெய்வம் இவங்களுக்கு இருக்கும். அந்த இடத்துல ஒரு ஆண் உண்டான தன்மையும் அந்த தெய்வத்துக்கு இருக்கும் அப்படின்னு அர்த்தம் இருக்குதா ஐயா? அதுவும் அந்த க அந்த தெய்வமானது வடக்கு பார்த்து இருக்குதா இல்லை மேற்கு பார்த்து இருக்கா?
ஆண் மாதிரி
மேற்கு பார்த்துருக்கு, அவ்வளோதான். அஞ்சாம் அதிபதி சந்திரன் அது மேற்கில் போய் இருக்குது. இன்றைக்கி இந்த பாடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எப்பவுமே நீங்கள் வந்து ஜோதிடர்கள் எல்லாம் அன்றன்றைய நட்சத்திரத்துக்கு அன்றன்றைய நட்சத்திரத்துக்கு இப்போ ஒரு பலன் சொல்லிகிட்டு இருக்கோம், இது எல்லாமே சரி சரின்னு சொல்லிகிட்டு இருக்கார். எஸ் ஆர் நோ? இது அவர் ஜாதகம் வாங்கணுமா? வாங்கணுமா? இல்லவே இல்லை. ஆனாலும் சரியாக இருக்குது. இப்போ மூணாம் இடம் உடன்பிறப்பு மூணில் போய் குரு வக்கரமாக இருந்தால் இவருக்கு மூணு கரு உருவாகணும், ஒன்றுக்கு களைஞ்சு போயிடும், மீதி ரெண்டு பேர் இருக்கணும். எஸ் ஆர் நோ? அவ்வளோதான். கைதட்டலாமா அதுக்கு? என்னமோ அது என்னது அது அது என்னப்பா அது ஜாதகத்தில் அந்த இதெல்லாம் எழுதணுமாமா? அது என்ன எழுதணும்? துருவ கணிதம் எழுதுனா தான் உடன்பிறப்பு எடுக்க முடியும் அப்படின்னு இருக்குது இந்த காலத்தில். ஆனால் அதுக்கு வேறு மெத்தட் இருக்குது.
துருவ கணிதம் தேவையில்லை. இதான் இந்த இந்த வச்சுக்கிட்டு உடன்பிறப்புகளையும் சொல்ல முடியும். அதை தான் இப்போ நிரூபிச்சுட்டு இருக்கிறேன். உடன்பிறப்புகளையும் சொல்ல முடியும், ஓரளவுக்கு சொல்ல முடியும். அதை சொன்னால் பெரிய விஷயம் தானே. நீங்கள் வந்து காப்பி அடிக்காமல் யார்கிட்டையும் எந்த இதுவும் இல்லாமல் தைரியமாக உங்களை கேட்க கேட்குறேன்னா இல்லையா? எஸ் ஆர்னோ? ஆறாம் இடம் வேலை வாய்ப்பு, ஆறாம் இடமே திதி சூனியம், ஆறாம் இடமே திதி சூனியம். என்ன பண்ணுவான்? வேலைக்கு போகிறதுக்கு ரொம்ப லேட் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஆறாம் அதிபதி போய் பத்தில் திக்பலத்தில் இருந்தாலும் ஆறாம் அதிபதி வந்து ஆறாம் இடம் திதி சூனியமாக இருக்கிறதுனால திதி சூனியமும் செல்வத்தை தரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். திதி சூனியம் ஒரு மைனஸ் தான் கொடுக்கும் அப்படின்னு இல்லை, அதுவும் செல்வத்தை கொடுக்கும். திதினா செல்வம்னு பேர். ஒருத்தருக்கு திதி கெட்டு போச்சு, என்ன பண்ணலாம்? திதி பிரச்சனை, திதி சூனியத்தில் கிரகம் இருக்குது, அப்போ அவனை உருப்படவே முடியாதுன்னு அர்த்தமா? என்ன பண்ணலாம்? திதிக்கு ஏதேனும் விதி விலக்கு இருக்கா? திதிக்கு பரிகாரம் இருக்குதா? வேணுமா? வேணுமா? கேட்க மாட்டேங்குதே. பின்னாடி உட்காந்து தம்பிக்கு தேவையில்லையாட்டு. ஒன்றுமே இல்லைங்க. திதினா என்னங்க? சூரியன் சந்திரன் அதனுடைய இடைவெளி, இதுதான் திதி. இதுதான் திதி. இப்போ சூரியன்லேருந்து சந்திரன் விலகி விலகி அப்படியே போயிட்டுருக்காரு. அதனுடைய தன்மைகள் அப்படியே நமக்கு அது திதியா வளர்பிறையாவோ அல்லது இந்த பக்கம் வந்தால் தேய்பிறையாவோ அதனுடைய தன்மைகளில் நமக்கு கிடைக்குது. திதிக்கு காரகன் சுக்கிரன். திதிக்கு காரகன் சுக்கிரன். அப்போது சுக்கிரனை நீங்கள் வழிபாடு செய்தால் ரொம்ப சிம்பிளாக, நீங்கள் என்ன திதி சூனிய பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், என்ன திதி சூனிய பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், சுக்கிரனை வழிபாடு செய்தால் நீங்கள் இந்த திதி சூனிய பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். எவ்வளோ ஈஸி. சுக்கிரனோட வழிபாடுனா என்ன? மனைவி கொஞ்சம் நல்லா வச்சுக்கோ. மனைவியை எந்த திதி என்ன பண்ணிக்கிறேன், பிரச்சனையே இங்கே அங்கே தானே ஆரம்பிக்குது. மனைவி சந்தோஷமாக என்னைக்கு முடியுது? எதை கேட்டாலும் அதில் ஒன்று சொல்கிறார் சார், சொல்லுவாங்க. ஆனால் என்ன பண்ணணும்? நம்ம தான் நல்லா வச்சுக்கணும், நம்ம தான் நல்லா வச்சுக்கணும். சுக்கிரன்னா உங்கள் வீட்டு பெண்கள் நல்லா வச்சுக்கோங்க. நான் இந்த திதி சூனியம் யார் யாருக்கெல்லாம் இந்த நாலாம் இடம் கெட்டு போகுது, நாலாம் இடம் திதி சூனியம் அல்லது செவ்வாய் போய் நாலில் இருக்குது திதி சூனியமாகுது, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா உங்கள் வீட்டு பெண்களுக்கு உங்கள் வீட்டு பெண்களுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, முறையாக அவங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய சொத்தை ஏமாற்றாமல் எழுதி கொடு. ஏமாற்றாமல் எழுதி கொடுத்துட்டு உங்கள் வாழ்க்கை முழுக்க எந்த திதி சூனியம் வேலை செய்யாது.
ரொம்ப சிம்பிள். ஆனால் நம்ம ஆளுங்க அப்படி இல்லை, அதிலிருந்து ஒரு கணக்கு போடுவான். இவ பத்து பவுன் வாங்கிட்டு போனால் அவளுக்கு அஞ்சு ஏக்கரா கொடுக்கணுமா, ஐயாயிரம் செடி கொடுக்கணுமா, அதில் கொஞ்சம் பிடிச்சிக்கலாம். சகோதரனை பஞ்சமா பாதகம்னு சொல்கிறான். பஞ்சமா பாதகம். நீங்கள் தங்கத்தை திருடினாவோ தங்கத்தை ஏமாத்தினாவோ, சகோதரன் சகோதரிக்கு நீங்கள் நிலம் தராமல் ஏமாற்றினாலோ திருடினாலோ, அடுத்தவன் மனைவியை புணர்ந்தாலோ மோகித்தாலோ, குரு துரோகம் செய்தாலோ பஞ்சமா பாதகம்னு பேர். பஞ்சமா இந்த பஞ்சமா பாதகம் ஒருத்தன் செய்யாமல் இருக்கணும்னா என்ன செய்ய நீங்கள் நினைக்கிறீங்க? ஒன்றும் இல்லை நண்பர்களே. காலையில் எந்திரிச்சோன்னே ஜோசியருக்கு தான் இந்த பஞ்சமா பாதகம் போகிறதுக்கு நல்ல வழி இருக்குது, ஜோசியருக்கு தான் இந்த பஞ்சமா பாதகம் செய்யறதுக்கும் நல்ல வழி இருக்குது. இந்த பஞ்சமா பாதகம் தீர்வதற்கு என்ன வழின்னா, காலையில் எந்திரிச்சு ஒருத்தருக்கு நல்ல வார்த்தை சொல்லணும். நீ இந்த வழியை நல்லபடியாக போ அப்படின்னு சொல்லணும். சகோதர சகோதரிகளுக்கு என்ன பண்ணணும்? அடுத்தது குருநாதரை நினைக்கணும், குருநாதரை நினைக்கணும். அதுக்கடுத்து நீங்கள் உங்களுடைய தெய்வம் ஆத்மார்த்த மூர்த்தியை பூஜை பண்ணணும். அவங்களோட பூஜை ஏதோ ஒன்று, இறைவா முருகா அப்படின்னு சொல்கிறோம். நான் எனக்கு நான் முருகனை சொல்லிக்கிறேன், நீங்கள் யார் சொல்கிறீங்களோ சொல்லிக்கோங்க, அவரை சொல்லணும். இந்த துரோகங்கள் பொய் இந்த மாதிரி விஷயங்களில் துரோகங்கள், எடை விஷயங்களில் துரோகங்கள், இதெல்லாம் செய்யக்கூடாது. இது செய்யாமல் இருந்தாவே பஞ்சமா பாதக தோஷம் போயிடுது. பஞ்சமா பாதக தோஷம் போயிடுது. ஒன்றும் இல்லை, ஒரு கிரகம் ஒரு பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்குதுன்னா, நீங்கள் பாவர்கள் செவ்வாய் சனி ராகு கேது சூரியன் அரைப்பாவர் இப்படிலாம் நீங்கள் பேசிக்கலி படிச்சிருப்பீங்க படிச்சிருப்பீங்க. செவ்வானா மண், ஏமாத்துனா தோஷம், ஏமாத்துனா தோஷம். மண்ணையே தானமாக கொடு. மண்ணையே ஒரு ஒரு அஞ்சடி இருக்குது, சகோதரன் கேட்குறான், கொடுத்துரு. உன் வம்சத்துக்கும் அது மாதிரி பத்து மடங்கு சொத்து சேரும். உன் வம்சத்துக்கு எவ்வளோ சேரும்? பத்து மடங்கு சொத்து சேரும். எனக்கு எனக்கு நடந்ததுங்க என் வீட்டில். என் தந்தைக்கு என்னுடைய தா பாட்டனார் வந்து எல்லா சொத்தையும், யாரும் கொஞ்சம் இதாக இல்லை, உடனே எல்லா சொத்தையும் என் தந்தைக்கு பேர் எழுதி வச்சிட்டார். இப்போ என் தந்தை திடீர்னு இறந்துட்டார். எல்லா சொத்தையும் என் தந்தை பேர் இருக்குது. அப்போ அடுத்து யாருக்கு வரும்? எனக்கு தானே வரும். போனேன், எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போய், இந்த சொத்தெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம், இந்த சொத்தெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறீங்க, அவங்க அண்ணன் தம்பி கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறாங்க, இதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா நான் என் தம்பி எல்லாத்தையும் கையில் போட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். எல்லாத்தையும். அது வரைக்கும் எங்களை திட்டாத திட்டு, எங்கள் அப்பா இறந்து போனது கூட இது ஒரு காரணமோ அப்படின்னு நான் என்னுடைய ஜோதிட ஆய்வில் நினச்சிட்டு இந்த இந்த தானத்தை பண்ணேன். இன்றைக்கி எனக்கு சொத்து ஒரு கோடிக்கணக்கிலையாவது இருக்கலாம் இல்லையா?
காரே பென்ஸ் காரில் போனால் சொத்து எப்படி இருக்கும்? நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். நிலதானம்ங்கிறது அவ்வளோ ஒரு வேல்யூபிளானது. அது வரைக்கும் அவன் கரிச்சு கொட்டுறான். அண்ணன் தம்பி எல்லாம் என்ன பண்ணுறான்? கரிச்சு கொட்டுறான். பங்காளி கரிச்சு கொட்டுறான். எதுக்குடா இந்த வேலை நமக்கு எதுக்கு? ஸோ jothidam நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், jothidam தெரிஞ்சுக்கிட்டோம். வேண்டாம் கொடுத்துரு, வேண்டாம் கொடுத்துரு. அன்றைக்கி ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபாய்க்கு அந்த இடம் அன்றைக்கி ஒரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி போயிருக்கோம். இன்றைக்கி அஞ்சு கோடிக்கு போகுது. அம்மா அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அந்த அஞ்சு கோடிக்கு மேலே எனக்கு என்ன கிடச்சிருக்குது? என் தம்பிக்கு என்ன கிடச்சிருக்குது? என்னுடைய குடும்பத்துக்கே வளர்ச்சி கிடச்சிருக்கு. மற்ற எல்லாத்த விட நாங்கள் தான் நல்லாயிருக்கோம். எல்லாத்த விட நாங்கள் நல்லாயிருக்கோம். எங்கள் எல்லாருக்குமே ஆண் வாரிசு இருக்குது. இது கூட முக்கியம் இல்லைங்க. எங்கள் எல்லாருக்குமே ஆ மூணு மூணு அண்ணன் தம்பிங்க. நாங்கள் மூணு பேர், மூணு பேர்த்துக்கு ஆறு குழந்தைங்க, ஆறு பேர் நார்மல் டெலிவரி. மனசு இலகணுங்க. அதனால தான் நாலாம் பாவத்தில் நீங்கள் நிலத்தில் பாருங்கள், மனசு இலகாது. நிலத்தில் மனசு இலகாது. அதனால தான் நாலாம் பாவமான கடகத்தில் செவ்வாய் நீசும். நிலம் என்கின்ற இடத்துல நாலாம் பாவம் தான் சொத்து. செவ்வாய் அங்கே போய் நீசம் அடைகிறார். மனசு இவனுக்கு இலகாது. ஒரு ரெண்டு அடி கேட்பான், விட்டு கொடுத்துட்டா வாழ்க்கை முழுக்க ஜெயிக்கலாம். விட்டு கொடுக்கவே மாட்டான், விட்டு கொடுக்கவே மாட்டான். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இப்போ இதை வச்சுட்டு பலன் சொல்ல முடிஞ்சுதா முடியலையா? இப்போ ஆறாம் இடம் சூ சூரியன், அது போய் இருக்கிறது பத்தில். அப்போது இந்த பையனுக்கு இயற்கையாகவே இந்த துறையானது சரியில்லை. படித்த படிப்பு ஒன்று, பார்க்குற வேலை ஒன்றா தான் அமைய போகுது. ஏன்னா எழுதி வச்சுக்கோங்க. என்ன அமையும்? பேங்கிங் அமையும். அதை விட்டால் ஐடி ஜாப்ஸ் அமையும். இந்த பையனுக்கு அதுதான் அமைய போகுது. இசை இசை என்று சென்றான் என்றால் இசையினால் நன்மை கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே கிடையாது. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. அப்போது ஒரு ஆண்டவர் பிரசன்னம் இந்த முறையை நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா, இதை நான் வகுப்பு விற்கிறதுக்கு சொல்ல, என்னுடைய முறையை வகுப்பு விற்கிறோம் அப்படி இல்லை. ஆனால் இதில் இவ்வளோ பலன் சொல்லலாம். ஏழாம் இடம் தன்னுடைய மனைவி, ஏழுலேயே கேது இருக்குது. ஏழாம் அதிபதியான புதன் அவர் போய் இருக்கிறது இதை பொறுத்த வரைக்கும் பத்தில். அப்போது மனைவி வருவதற்கு கொஞ்சம் லேட்டாகும். இவனுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனோ கிட்னி கல் அடைப்போ அல்லது முன்னாடி சுண்ணத் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும். கை தட்டுங்க. ஒரு சுண்ணத்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமா? சுண்ணத் பண்ணியிருக்கா இல்லையா?
நம்ம சின்ன வயசுல மூணு வயசுல பண்ணிட்டோம்.
என்ன ஜாதகமாக இது என்னது? நான் ஒரு ஜாதகம் வாங்கினா கட்டாயம் சுண்ணத் பண்ணியிருக்கிறது தான் சொல்லு. ஏழில் கேது இருக்குது, ஏழில் கேது இருக்குது.
Aghorie Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.